அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி, ஒரு ரகசியம் ஒன்று உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு இருக்கிறேன். நான் இனிமேல் கோழி சாப்பிட்றதுன்றதை விட்டுட்டேன். அதாவது கடையிலேயோ வெளியிலேயோ நாங்கள் வளர்க்குறத அல்லது பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கிற கோழிகள் ரசாயனம் பாவிக்காமல் ஏண்டா அதில் சாப்பிட்றதுல தவறு இல்லை என்று ஒரு முடிவெடுத்திருக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த கோழி வந்து தன்னுடைய மலத்தை, கோழி பீ என்று சொல்லி அதை சாப்பிட்றத அதில் வார வருத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு மருந்துண்டு கோழி தீனில் பாவிக்கணும். அது ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் உண்டு. அதை வந்து வெளிப்படையாக இப்படியான செய்திகளை என்ன பேச வேணாம்னு சொல்லி பேராசிரியர் ஸ்ரீஸ்கந்தராஜா அவர் ஒரு என்னுடைய நல்ல ஒரு விசிறி ஃபேன், அவர் பார்த்துட்டு சொல்லுவார், தம்பி நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் இந்த விஷயங்களை வந்து நீங்கள் மருந்துகளோட பேர்கள் அதில் சொல்லாதீங்க. என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த வணிகர்கள் உலகமயமாக்கல் இல்லை குளோபலைசேஷனில் அவர்கள் தான் பெரிய ஒரு மாஃபியாக்கள் மாதிரி இயங்கினோம். அது உங்களோட உயிருக்கு கூடி ஆபத்தாக ஏற்படக்கூடிய விதத்தில் நடப்பினம். அப்படித்தான் இந்த பெரிய பெரிய அமெரிக்க நிறுவனங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. அப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த மருந்து வந்து நான் அண்மையில் அடிக்கடி பார்த்தேன். நான் வெளியில் கடையில் சாப்பிடும்போதோ அல்லது இந்த வீட்டில் நாங்கள் வெளியில் கடையில் கோழியை வாங்கி கொண்டு சார்ந்தால் அந்த மருந்துன்ற மணம் அடிக்கும் எனக்கு. அப்போ அது எனக்கு கோழி கூட்டுக்குள்ள, அதாவது பக்கத்து எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்குள்ள ஆட்கள் எல்லாம் வந்து இந்த கோழியை பெருசாக வளர்த்து விற்கிற ஆட்கள் இருப்பினா அவைகள் இந்த மருந்துகள் எல்லாம் பாவிக்கணும். அப்போ நான் போய் பார்த்துருக்கிறேன், என்ன செய்யணும்னு சொல்லி எல்லாம் ஆய்வுகள் எல்லாம் அவைகளோட செய்கிறது நான் இதாக இருக்கிறேன். அப்போ பார்க்கும்போது அந்த மனம் எனக்கு இந்த கோழியை இறைச்சி மணக்கும். இப்போ மக்களை, நாங்கள் ஒரு மூத்த மொழிவழி தேசிய இனம், எங்களுக்கு என்று சொல்லி ஒரு பண்பாடு இருக்குது, பெரிய வரலாறு இருக்குது. அப்போ நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை முறையும் வந்து ஒரு யுனிக்கானது, ஒரு ஒரு தனித்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் வந்து தமிழர்களுடைய எங்களுடைய அந்த சங்ககால வரலாற்றை எல்லாம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், கறி என்று சொல்லி சொன்னால் அந்த சொல்லுக்கு ஆட்டு இறைச்சியை தான் அவைகள் கறி என்று சொல்லி பாவிச்சிருக்கிறோம். இன்றைக்கும் ஆட்டிறைச்சி சாப்பிட்றது பாதகம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். என்னென்று சொல்லி சொன்னால், நாங்கள் அதுக்காக நாங்கள் ஆடு வளர்க்குறாங்க, ஆனால் ஆடு வந்து நாங்கள் வெளியில் தமிழாக்களுக்கு விற்கிறதோ அப்படி இல்லை, அது நாங்கள் வேறு வேறு தேவைகளுக்கு பாவிக்கணும். நான் அது சம்மந்தமாக சொல்கிறேன். நாங்கள் அந்த அதாவது வணிக ரீதியாக நாங்கள் கதைக்கல. அப்போ ஆடுக்கு வந்து ஒரு வருத்தம் வந்தால் இங்கே மருந்துகள் கூடி இல்லை. அதே மாதிரி கோழி, மாடு, பண்டி இதுகளுக்கு வந்து ஆயிரக்கணக்கான கெமிக்கல்ஸ் இருக்குது, ஆயிரக்கணக்கான ஹோமோன்ஸ் இருக்குது. கோழிக்கு மட்டும் கனடாவில் இப்போ கனேடிய அரசு அண்மையில் தடை பண்ணி இருந்தது. என்னென்னு சொல்லி சொன்னால், கோழிக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளில் வந்து ஒரு மிருக வைத்தியர் என்ற மேற்பார்வை தான் கொடுக்கணும். ஏனென்றால் முந்தி ஷெல்ஃபில் ஆரம்பாங்களா ஆரம்பிக்கலாம்னு சொல்லி. அப்போ அதால் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. ஆட்கள் எல்லாம் வருத்தம் என்று சொல்லி போனோடனே வந்து அவைகளுக்கு பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் அப்படியான நுண்ணுயிர் இந்த தாக்கம் வந்து போனோன்னே அரசு, அதாவது மருத்துவர்கள் கொடுக்குற மருந்து வேலை செய்யலைன்னு சொன்னால் அதுகள் ஏற்கனவே கோழிக்கு கொடுத்து கோழியை இவியல் சாப்பிட்றதால அந்த அது உடம்பில் ஏற்கனவே இருக்குது. அப்போ அந்த மருந்து வந்து அவைக்கு வேலை செய்யலை. அப்போ புதுவிதமான மருந்துகளை எல்லாம் கண்டுபிடிக்கணும். அப்படியான நிறைய பிரச்சனையால் அரசு வந்து அதை ரெகுலேட் பண்ணி வச்சிருக்குது. பல மருந்துகள் இன்னும் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில், கனடாவில் தடை செய்யப்பட்ட மருந்துகள் எல்லாம் வந்து இருக்குது. என்னடா ஆக்களுக்கு அது புற்றுநோய் வருது அப்படியான விஷயங்கள் எல்லாம். அப்போ மக்களே, இந்த கோழி இறைச்சியை நீங்கள் சாப்பிடாம விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய உங்களுக்கு உடல் சம்மந்தமான பிரச்சனைகள், அதாவது வருத்தங்கள், இதுகள், சைடு எஃபெக்டுகள் இதுகளெல்லாம் வராமல் இருக்கும். இப்போ அதுக்கு பதிலீடாக இப்போ என்ன சாப்பிட்றது? பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து புரதச்சத்து, புரோட்டீன் வந்து தேவை, அவைகள் ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு அப்படியான. அதுக்கு நீங்கள் பதிலீடாக வந்து நாங்கள் ஒரு மூத்த மொழி வழி தேசிய இனம் தானே, எங்களுடைய வாழ்க்கை முறை பண்பாடெல்லாம் வித்தியாசம் தானே, நாங்கள் முயலை சாப்பிடலாம். நான் சில ஆய்வுகள் செய்து கொண்டு இருக்கும்போது பார்த்தா எங்களுடைய பண்டைய தமிழர்கள் வந்து முயல்கள் எல்லாம் முயல் சாப்பிட்ருக்கிறோம். முயல் இறைச்சியை வந்து ஆய்வு செய்யும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு கூட கொழுப்பு குறைவு, கோழியை விட நல்ல க்ளீனான ஒரு மிருகம் முயல். முயலை வந்து ஒரு கொஞ்சம் பார்த்தா ஆசையாக இருக்கும், அது ஒரு மிகவும் ஒரு நெஞ்சுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் முயல் இறைச்சி ஒன்று சொல்கிறதுக்கு. ஆனால் இப்படியான விஷயம் எல்லாம் வந்து நாங்கள் மாற்றீடாக அதுகளை பாவிக்கலாம், முயல் இறைச்சியை பாவிக்கலாம். அதே மாதிரி முயலை வந்து நீங்கள் நகரங்களில் இருக்கிறார்கள் கூடி முயல் வளர்க்கலாம். ஆனால் கோழி, மாடு, பண்டி இதை மூன்றையும் வந்து நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அது வந்து நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு, வாழ்நாளை அதிகரிக்க வாழ்கிறதுக்கும் வந்து நல்லது மக்களே.